ஹாய் எவரிபடி, தலைவர் தொடர்ந்து படம் நடித்துக் கொண்டே இருப்பார், சினிமாவில் இருந்து ஓய்வெடுப்பார் என்று கூறிய தற்குறிகளுக்கு பதிலடி கொடுத்த அம்மா லதா ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அவர்கள் சினிமாவிலிருந்து ஓய்வு எடுக்க வேண்டும் என்பதற்காக படையப்பா படம் முடிந்ததும் அவர் அறிவித்தார். அதுக்கப்புறம் ரசிகர்கள் ரகளை செய்து தலைவரிடம் சென்று, நீங்கள் படம் நடிக்காவிட்டால் நாங்கள் தீ குளிப்போம் என்று எல்லா கையிலையும் மண்ணெண்ணெய் கேனு, எல்லா கையிலையும் பெட்ரோல் can எடுத்துக்கொண்டு தலைவர் முன் சென்று விட்டார்கள். தலைவர் இதை பார்த்து திகைத்து போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாலச்சந்தர் அவர்களும் அவருடைய குரு தெரியும். ஆனா அவரே சொல்றாரு, நீங்க வருஷத்துக்கு ஒரு படம் நடிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இல்ல முடியாது, நான் இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியான முடிவை எடுத்த பிறகும் ரசிகர்களுக்காக அந்த முடிவை கைவிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் 74 வயது ஆகியும் ரசிகர்களை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு சொன்ன வார்த்தை, நான் படம் தொடர்ந்து நடிப்பேன், இது உறுதி அப்படின்னு நம்ம ரசிகர்களுக்கு சத்திய வாக்கு செய்து கொடுத்தார் தலைவர். அதன்படி நடித்து கொண்டிருக்கிறார். ஆனா இங்க இருக்கிற சில சில்லுண்டிகள், இங்க இருக்கிற சில தற்குறிகள், தலைவர் இதோட படம் நடிக்க மாட்டார், இதோட நிறுத்திடுவார் அப்படின்னு இவங்க ஏதோ அவருக்கு அட்வைஸ் பண்ற போல. அது இல்லாம சில நாதாரிகள் இன்னொரு படி மேல போய் அவருக்கு வயசாயிடுச்சு, அவருக்கு மூசி வாங்குது, அவருக்கு ஊசி வாங்குது அப்படி இப்படின்னு, இவனுக்கு ஊசி வாங்குது, இவனுக்கு மூச்சு வாங்குது, யாரு தெரியுது இல்ல, ஒரு பன்னி மூஞ்சி, ஒரு தடியன். அந்த சேனல் பேர் கூட நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அப்படி ஒரு தருதலை அது. அது சொல்லுது. இத்தனைக்கும் அதால பேசக்கூட முடியல, அவ்வளவு தடி, மூச்சு வாங்குது அதுக்கு. அது சொல்லுது தலைவரை. தலைவர் என்னம்மா நடிக்கிறாருப்பா. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா இமி அளவு கூட அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் குறையவே இல்லைங்க. மக்கள் அப்படி ரசிக்கிறாங்க அவரை. இவன் என்னடானா இப்படி சொல்றான் ஏன் அப்படின்னு பார்த்தா அதாங்க வயித்தெரிச்சல். ஆனா இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா இவன் யாருக்கு முட்டு கொடுக்குறானோ அந்த தற்குறிக்கு தான் இதெல்லாம் நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேரடியா சொல்றேன், விஜய் அண்ணா நடந்து வராரு, ஏதோ சீக்கு அந்த கோழி போல நடந்து வராரு. அது என்னமோ நம்ம புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு, அதாவது விஜய் அண்ணா போய் நின்னா கூட்டம் கூடுமா. அம்பேத்கர் சிலைக்கு வந்து அங்க மாலை அணிவிக்க வர்றாரு, எவனும் ஒருத்தவன் கூட சீண்டல.
பார்க்க கூட இல்லை. அது சீக்கு வந்த கோழி போல இப்படி வந்து அது போட்டுட்டு அவர் கார்ல போறாரு. ஒரு ஆள் கூட கிட்ட வரல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரசிகர்களை இவங்க கும்ப கூட்டுவாங்க காசு கொடுத்து, அவ்வளவுதான், இந்த இடத்துல எல்லாம் கும்ப கூடுங்க அப்படின்னு போன் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி கூட்டம் கூடுற இடத்துல தான் அவர் போவாரு. இவர் போனா ஒண்ணும் கூட்டம் அங்க கூடாது, அதுதான் உண்மை. தலைவர் அப்படி கிடையாது. தலைவர் போய் நின்னாலே போதும், அங்க கூட்டம் கூடும். அதுதான் தலைவர். இப்போ நடிக்க கூடாது, வயசாயிடுச்சு, இனிமேல் நடிக்க மாட்டாரு, டூப்பு போடுறாரு அப்படின்னு சொல்ற அத்தனை பேருக்கும் செருப்படி பதிலா தான் அம்மா லதா ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் நல்லா இருக்காரு, ஆரோக்கியமா இருக்காரு, கண்டினியூவா நடிச்சுக்கிட்டே இருக்க போறாரு. அவரு ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு இப்ப வரைக்கும் நினைக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை அப்படின்னு தலைவரும் சொல்லியிருந்தாரு. என்கிட்ட இருக்கிற அந்த வேகம் குறையிற வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கே தெரிய வந்ததுன்னா வேகம் குறையுது அப்படின்னா நான் ஓய்வு எடுப்பேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார். எது எப்படியோ இவங்க கூவுறது கூவிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா தலைவர் சாதிக்கிறது சாதிச்சுக்கிட்டே தான் இருப்பார். சாதிக்க பிறந்த தங்க மகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்பொழுதும் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு அப்படின்னு நம்ம லதா ரஜினிகாந்த் மேடம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.